ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒன்றும் இல்லை, விலாகெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு சின்ன டிப்ஸு, முட்டை பரோட்டா எப்படி செய்கிறது, பேச்சுலர் குக்கிங், அதை வந்து தான் இப்போ வந்து ஆட் பண்ண போகிறேன். சரிங்களா? பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய். நம்ம முட்டை பரோட்டா எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு அரை வெங்காயத்தை விதக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அரை தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருக்கேன். சரிங்களா? நம்ம ஹோட்டலில் வாங்கிட்டு வந்த குருமா இங்கே இருக்குது, பரோட்டா வந்து இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், பரோட்டா வந்து ரெண்டு ரியாலுக்கு நாலு தராங்க. நம்ம வந்து ஒரு மூணு பரோட்டா போட்டுக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். நம்ம இந்த பரோட்டா வந்து இப்போ பிச்சு பிச்சு ஒரு மூணு பரோட்டா அதில் வந்து சேர்த்துக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், நல்லா தூள் போல் பிச்சு வச்சாச்சு. சரிங்களா? இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். வானல் வச்சுருக்கோம். வானலில் வந்து எண்ணெய் ஊற்றுறோம், தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ சட்டி கொஞ்சம் காயட்டும். சரிங்களா? இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணுவோம். நம்ம இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணி இது பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் வதக்குவோம். இப்போ கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிட்டு இருக்கோம், வதங்கட்டும். நீங்கள் நினப்பீங்க, என்னடா அவன் பரோட்டா வாங்கிட்டு வந்தால் குருமா வாங்கிட்டு வந்தான், ஊற்றி ஒரே முட்டை சாப்பிட்றத விட்டு புட்டு முட்டை பரோட்டா போட்டுக்கிட்டு இருக்கான்டா அப்படின்னு நினப்பீங்க. இங்கே வந்து சவுதி அரேபியாவில் வந்து முட்டை பரோட்டா சாப்பிட்ணுன்னாக்க நம்ம ஊர் காசுக்கு வந்து இரநூத்தி எண்பது ரூபா கிட்ட வருது. பன்னெண்டு ரியால்லேருந்து பதிமூணு ரியால் ஒவ்வொரு கடையை பொறுத்து முட்டை பரோட்டா வாங்குறாங்க. இப்போ நான் என்ன பண்ணேன் தெரியுங்களா? பரோட்டாவை வந்து ரெண்டு ரியாலுக்கு பரோட்டா வாங்கிட்டேன். குழம்பு ஒரு ரியாலுக்கு வாங்கியாச்சு. இதை வந்து நம்ம இப்போ ரூமில் போட்டோம்னா நமக்கு மூணு ரியாலில் வந்து பேச்சுலர் குக்கிங் முடிஞ்சிருச்சு. மூணு ரியால்னால நம்ம ஊர் காசுக்கு எழுபது ரூபா கிட்ட வந்துருச்சுங்களா? இரநூறுவா வந்து நான் சேவ் பண்ண மாதிரி இப்போ வந்து. சரிங்களா? இது மாதிரி கொஞ்சம் அலுப்பு படாமல் நம்ம வந்து சமைச்சிட்டோம்னா வச்சிங்களேன், கொஞ்சம் நாக்கு ருசியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நமக்கு கொஞ்சம் இது மாதிரி இருக்கும். கால் டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுங்க. இஞ்சி பூண்டு ரொம்ப போடாதீங்க, ஏன்னா நம்ம குருமா ஊற்றுறதுனால அதுலேயே கொஞ்சம் ஆடு இருக்கும். சும்மா ஒரு வாசனைக்காக கொஞ்சோண்டு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கங்க. வெங்காயம் வந்து இப்போ கண்ணாடி கலரில் வந்துருச்சுங்களா? இப்போ என்ன பண்ணணும், நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அறுத்து வச்ச அரை தக்காளியை நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம்.
போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க, ரொம்ப சேர்க்காதீங்க, கொஞ்சமாக. ஆமாம், ஏன்னா குருமாலேயும் உப்பு இருக்கும், நம்ம பரோட்டாலேயும் உப்பு இருக்கும். அதனால் லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா சேர்த்துங்க. என்கிட்ட கரம் மசாலா இல்லாதனால கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா நான் சேர்க்குறேன். இந்த சிக்கன் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், அவ்வளோதான். பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெப்பர் கொஞ்சோண்டு சேர்த்துங்க போதும், ரொம்ப சேர்க்க வேணாம், சும்மா கால் டீஸ்பூன். அதுவும் முட்டை ரெண்டு பொத்து ஊற்றிருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம நல்லா கிண்டிக்கலாம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூள் போ கொத்தமல்லியை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே, இந்த அளவு வந்த உடனே நம்ம பரோட்டாவை இப்போ ஆட் பண்ணுறோம், சரிங்களா? இப்போ வெட்டி வச்சோம் பார்த்தீங்களா பரோட்டாவை, இந்த பரோட்டாவை இதில் போட்டுருவோம். ஒரு மூணு பரோட்டா அளவுக்கு நம்ம பிச்சு வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொத்து பரோட்டா மாதிரி கொத்தலாம் முடியாது, நம்ம இதில் வந்து தான் நம்ம இப்போ கொத்தணும் இப்போ, சரிங்களா? பார்ப்போம் இருங்க. இப்போ வந்து நம்ம அந்த குழம்பு வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த குழம்பை இதில் ஆட் பண்ணுறோம். குழம்பு கொஞ்சம் நிறையா ஊற்றுனோம்னா தான் முட்டை பரோட்டாவுக்கு குழம்புக்கும் நல்லாயிருக்கும். முட் முட்டை பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. மேலாக கொத்தமல்லி அப்படியே சாரல் மலையாட்ட தூவி பரட்டி ஒரு பரட்டு பரட்டி விட்டோம்னு வச்சுங்களேன், முட்டை பரோட்டா ரெடி. சாப்பிட வேண்டியதான். முட்டை பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வாங்கிட்டு வந்த குருமால மிச்சம் இருக்குது, நம்ம இப்போ ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து சாஸு, டொமேட்டோ சாஸு, இதுக்கு காம்பினேஷன் கொஞ்சோண்டு வெங்காயம். முட்டை பரோட்டா ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். ஓகே, நம்ம கடையில் போய் வாங்கினோம்னா ரேட்டு கூட, நம்ம வாங்கிட்டு வந்து ரூம்லேயே செஞ்சாச்சு முட்டை பரோட்டா. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிஸ்மில்லா. சூப்பராக இருக்குங்க. ஆஹா.